இந்த அரசியல் என்பது ஒரு சிறந்த நாடகம். அதிலே யார் யார் கொலையாளிகளுடைய நண்பர்களாக இருந்தாலோ காலம் மாறுகின்ற போது அவர்கள் மக்களுக்கு சார்பாக மறுபடியும் ஒவ்வொரு ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையை கொண்டு வருவார்கள். இப்போது பிள்ளையான் சிறையில் இருக்கிறார். பிள்ளையானுக்காக உண்மையாகவே நான் கவலைப்படுறேன். அவருடைய உற்ற நண்பனால் தான் இந்த பிரேரணை கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த தமிழரசு கட்சி என்று சொல்லுகின்ற இது ஜேவிபியினோடு அடிக்கின்ற இந்த இந்த கீழ்த்தரமான டீல்களினால் பாதிக்கப்படுகிறது எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரனுடைய அவருடைய நாற்பத்தி நாலாயிரம் அவருக்காக உயிர் நீத்த போராளிகள் இன்றைக்கு கண்ணும் நன்றி.
තව විනාඩියක කාලයයි ඔබතුමාට තියෙන්නේ ගරු මන්ත්‍රීතුමනි.
எனக்கு எப்படியும் நீங்கள் நேர குறை நேரத்தை குறைப்பீங்கன்னு தெரியும், பரவாயில்லை. ஆனால் அதே போராளிகள் கண்ணில்லாத கால் இல்லாத காதில்லாத போராளிகளுக்கு இப்போது நாங்கள் இறந்தும் இறக்காமல் இருப்பவர்களுக்கு செம்மணி போன்ற புதைகுழிகளை தோண்டி கொண்டிருக்கிறோம். அதான் நீங்க நடக்கிறது இங்கே. இது ஒரு சிறந்த அரசியல் மேடை நாடகம். என்னுடைய வாழ்க்கையிலே நான் பார்க்காத சிறந்த அரசியல் மேடை நாடகம் என்பது இந்த பாராளுமன்றம். நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற ஒவ்வொன்றையும் நம்புகின்ற.